Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
தற்போது வந்துள்ள முக்கிய செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி பகுதியில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இரு அரசு பள்ளி மாணவிகள், மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுமி, கல்லூரி மாணவி என நான்கு பேருக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் கடும் அதிர்ச்சி அளிக்கின்றன என தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran தெரிவித்துள்ளார். மனநலம் குன்றிய சிறுமியை கூட பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யும் அளவிற்கு தமிழகத்தில் குற்றவாளிகளுக்கு குளிர்விட்டு போய்விட்டது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் உணர்த்துகின்றன என Nainar Nagendran தெரிவித்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருவள்ளூரில் பள்ளி சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் கொடுமை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய வார கணக்கில் எடுத்துக்கொண்ட திமுக காவல்துறையை பார்த்தால் குற்றவாளிகள் பயப்படுவார்களா என Nainar Nagendran கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக ஆட்சியில் சீர்குலைந்து கிடக்கும் சட்டம் ஒழுங்கினால் பெண்கள் வெளியில் நடமாடுவதற்கே அஞ்சுகிறார்கள். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை கட்டுப்படுத்துவதில் திமுக கோட்டை விட்டுவிட்டது என Nainar Nagendran குற்றம் சாட்டியுள்ளார். தற்போது வந்துள்ள முக்கிய செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி பகுதியில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இரு அரசு பள்ளி மாணவிகள், மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுமி, கல்லூரி மாணவி என நான்கு பேருக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் கடும் அதிர்ச்சி அளிக்கின்றன என தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran தெரிவித்துள்ளார். மனநலம் குன்றிய சிறுமியை கூட பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யும் அளவிற்கு தமிழகத்தில் குற்றவாளிகளுக்கு குளிர்விட்டு போய்விட்டது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் உணர்த்துகின்றன என Nainar Nagendran தெரிவித்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருவள்ளூரில் பள்ளி சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் கொடுமை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய வார கணக்கில் எடுத்துக்கொண்ட திமுக காவல்துறையை பார்த்தால் குற்றவாளிகள் பயப்படுவார்களா என Nainar Nagendran கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக ஆட்சியில் சீர்குலைந்து கிடக்கும் சட்டம் ஒழுங்கினால் பெண்கள் வெளியில் நடமாடுவதற்கே அஞ்சுகிறார்கள். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை கட்டுப்படுத்துவதில் திமுக கோட்டை விட்டுவிட்டது என Nainar Nagendran குற்றம் சாட்டியுள்ளார்.